கருப்பு முருகானந்தம், உங்க லைன் சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மத்திய அரசுடைய திட்டங்களுக்கெல்லாம் திமுக ஸ்டிக்கர் ஒட்டுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்னென்ன திட்டங்களுக்கு அப்படி ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறார்கள்?
இப்ப வந்து தேர்தல் வாக்குறுதிகளை பத்தி நம்முடைய இப்ப சற்று முன்ன பேசினாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கம் வந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பற்றி ஆட்சி அமைக்கிறது. அதுக்கு பிறகு அந்த வாக்குறுதிகளை பத்தி கவலையே படாம கொள்ளையடிக்கிறத மட்டும்தான் தன்னுடைய நோக்கமாக கொண்டு செயல்படுறது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினுடைய ஒரு பாணி. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காலத்திலேயே ஆரம்பிச்சுட்டாங்க, ரெண்டு படி லட்சியம் ஒரு படி நிச்சயம்னு சொல்லி மக்களை ஏமாத்த ஆரம்பிச்ச திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்.
பொத்தாம் பொதுவான ஸ்டேட்மெண்டா இருக்கே சார். மக்களைய பத்தி கவலையே படாம அவங்க சில வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள், சில வாக்குறுதிகளை நிறைவேற்றல.
இப்ப இப்ப நீட் நீட் தேர்வை எத்தனை சத வாக்கு எத்தனை எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க? முதல்ல வந்து இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து நீட் தேர்வை
நீங்க கொடுத்த பத்து வருஷத்துல கொடுத்த எத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கீங்கன்னு சொல்லுங்க. அவங்க அவங்க பட்டியலை சொல்லட்டும்.
நீர் நீட் தேர் நீட் தேர்வை நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு. இப்ப அந்த ரகசியம் இது வரைக்கும் என்ன இருக்கு? இப்ப மறுதடவை தேர்தல் பிரச்சாரத்துல அதை பண்ண போறாங்க. அதே மாதிரி மணிப்பூர் கலவரத்தை பத்தி பேசுறாங்க. புதுக்கோட்டையில வேங்கை வயல் கிராமத்துல கழிவு நீர் தொட்டியில மலம் கலந்ததுக்கு இந்த முதலமைச்சரால வந்து பார்க்க முடியல. எங்க கட்சி போயிருக்கிறோம், நாங்க போயிருக்கிறோம், எல்லா தலைவர்களும் போயிருக்கிறோம். ஆனா இதே தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அந்த மக்கள் மேல அக்கறை இல்லாம இதுவரைக்கும் அந்த குற்றவாளிகளை எத்தனை ஒரு ஆண்டுகளுக்கு மேலாகி கூட அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. இவங்க வந்து பேசுறாங்க மனிதாபிமானத்தை. அதே மாதிரி பிரிச்சாலும் சூழ்ச்சி, யார் பிரிச்சாடுறது? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பத்தாண்டு கால ஆட்சியில இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எந்த மக்களையாவது முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அல்லது சமுதாய ரீதியா ஏதோ ஒன்ன பார்த்து அவங்கள புறந்தள்ளி இருக்காங்க, புறக்கணிச்சிருக்காங்க, திட்டங்கள்ல புறக்கணிச்சிருக்காங்க.
இந்த பத்தாண்டுகள் அமைச்சரவையில ஒரு இஸ்லாமியர் பெயர் சொல்லுங்க.
ஆஹ் ஏன் கடந்த ஆட்சி காலத்துல இஸ்லாமியர்களுக்கு அம்மா இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் பாரதிய ஜனதா கட்சியில கொடுக்கப்பட்டு இருக்கு.
தேர்தலை டிக்கெட்டாவது கொடுத்துருக்கோமா நம்ம?
அதுக்காக வந்து கொடுத்தாதான் அவங்கள வந்து முன்னுரிமைப்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது.
தேர்தல்ல டிக்கெட் கொடுத்து டிக்கெட்ல வெற்றி பெற்று ஒரு எம்பி உள்ளே நாடாளுமன்றத்திற்குள் இருக்கிறார்களா?
இஸ்லாமிய இன்னைக்கு முஸ்லிம் பெண்களை இல்லம்மா, நீங்க முஸ்லிம் பெண்களுடைய சிரமங்களை பார்த்து முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தது நரேந்திர மோடி அவர்கள். அது மாதிரி முஸ்லிம் மக்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்களை நீக்கணும் அப்படிங்கிறதுல கவனம் கொடுக்குறாங்க. எம்பி கொடுக்கணும், அமைச்சர் கொடுக்கணுங்கிறதெல்லாம் வேற.
அந்த அந்த இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவமே இல்லாம அவங்களுடைய தேவைகளை நாமளா ஒரு முடிவுக்கு வந்து நாமளா செய்யறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல
எந்தெந்த கால எங்களுடைய அரசாங்கத்துக்கு தெரியும். ஆமா, பாரதி பாரதிய பாரதி பாரதி ஜனதா கட்சி தான் அப்துல் கலாம் அவர்களே ஜனாதிபதி ஆக்குனது பாரதிய ஜனதா கட்சி தான். இரண்டாவது முறை கொண்டு வரும்போது அதுக்கு புறக்கணிச்சது, அதுக்கு அதை ஏற்றுக்காது திராவிட முன்னேற்ற கழகம். இரண்டாவது முறை ஜனாதிபதியாக வேண்டிய அப்துல் கலாம் அவர்களை நிராகரித்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
சார்?
இவங்க வந்து
நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை எதுக்கு வேணா திட்டிக்கோங்க, அது அடுத்த விஷயம், அது உங்களுக்கும் அவங்க கட்சிக்கும் உள்ள பிரச்சனை. என்னுடைய கேள்வியானது, ஒரு இஸ்லாமிய பிரதிநிதியை கூட உருவாக்காம இஸ்லாமியர்களுக்கு நாங்க நலத்திட்டங்களை பண்றோம், எங்கள் ஆட்சி தான் எல்லாரையும் ஒருங்கிணைந்த ஆட்சின்னு சொல்றீங்களே, அது எப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
கடந்த கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலங்கள்ல எத்தனை இடங்கள்ல கலவரங்கள் நடந்திருக்கு, எத்தனை இடங்கள்ல வன்முறைகள் நடந்திருக்கு, எத்தனை இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா எங்களுடைய ஆட்சி காலத்துல இப்ப எல்லாம் நீங்க வந்து நீங்க கடந்த நீங்க கடந்த காலத்தோட நீங்க கம்பேர் பண்ணவே முடியாது.
இப்பயும் டேட்டாஸ் இருக்கு, இப்பயும் டேட்டாஸ் இருக்கு, எல்லா ஆட்சியிலையுமே அது நடக்குது.
இந்த பத்தாண்டு கால ஆட்சிங்கிறது வரலாற்றுல ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஆட்சி. அந்த அளவுக்கு ஆஹ் சட்டம் ஒழுங்கு கையில வச்சிருக்கோம்.
நீங்க யூனிஃபார்ம் சிவில் கோடை அறிமுகப்படுத்துவீங்க. நேற்றைக்கு உள்துறை அமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் படி சிஏஏ வந்து தேர்தலுக்கு தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னேயே சிஏஏ அமல்படுத்தப்படும்னு சொல்றீங்க. இதெல்லாம் சொல்லிட்டு இஸ்லாமியர்
சிஏ அமல்படுத்துறதுனால சிஏ அமல்படுத்த ஏமா இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அனைவருக்கும் பொதுவான சட்டம் கொண்டு வரதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்க. நாட்டுல இருக்கக்கூடிய குடிமகன் அத்தனை பேருக்கும் பொதுவா ஒரு சட்டத்தை இந்த நாட்டுல கொண்டு வரதுல ஆஹ் என்ன தவறு இருக்க முடியும்?
அது எப்படி சார் இது இது ஒரு பன்மு பன்மு பன்முகத்தன்மை உள்ள ஒரு நாட்டுல எல்லாருக்கும் ஒரே சட்டம்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
அதே அதே மாதிரி குடியுரிமை நீங்க நீங்க கொஞ்சம் இப்ப அவங்க பேசும்போதெல்லாம் நீங்க குறுக்க பேசவே இல்லை. நான் பேசும்போதுதான் நீங்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் பேசிட்டு இருக்கீங்க. இது குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வர்றது ஏற்கனவே நம்முடைய உள்துறை அமைச்சர் தெளிவா சொல்லியிருக்கிறார்.
நீங்க அவர் சொன்ன தரவுகளை சொல்லுங்க.
இது குடியுரிமை கொடுத்து குடி குடியுரிமை அம்மா குடி குடியுரிமை குடியுரிமை ஆமா குடியுரிமை கொடுக்கறதுக்கான சட்டம் தானே தவிர யாருடைய குடியுரிமை எடுக்கிறதுக்கான சட்டம் கிடையாது.
தொள்ளாயிரம் கோடி, அந்த தொள்ளாயிரம் கோடி எங்க இருந்து வந்துச்சுன்னு டாக்டர் கேட்டாரு. அதுல நான் எங்க போய் கேள்வி கேட்கணும்?
அதை தெளிவா நம்முடைய உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து நீங்க வந்து ஒரு ஒரு பத்திரிகையாளர் வந்து ஏதோ திமுக காரங்க பேசுற மாதிரி நீங்க சிஏ கொண்டு வர்றியா, பொது சிவில் சட்டம் கொண்டு வர்றியா அப்படிங்கிறியா?
அடுத்த டைரக்டா சார் இந்த கேள்வியை எழுப்புறதுனாலயே நான் வந்து திமுக காரங்களா ஆயிட முடியாது.
ஏன்னா மத்திய அரசாங்கம் இல்ல மத்திய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இல்ல இல்ல நீங்க இந்த மாதிரி பேசுற மாதிரி இருந்தா, ஆமா நீங்க இந்த மாதிரி பேசுற மாதிரி இருந்தா நான் பேச முடியாது.
நீங்க வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டிக்கர் எனக்கு குத்தணும், அதை குத்திக்கோங்க, அதை பத்தி நான் கவலைப்படல.
நான் பேசுறது நீங்க கேட்கவே மாட்டேங்க.
இல்ல நீங்க என்ன என் மேல குற்றச்சாட்டை வச்சீங்கன்னா நான் அதுக்கு பதில் சொல்லணும் சார்.
நீங்க வந்து ஒவ்வொரு நொடிக்கு நொடி பேசிட்டு இருக்கீங்க.
என் மேல நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
இல்லம்மா, தமிழ்நாட்டுல இங்க பாருங்க, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்றாங்க. தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் அறுபது லட்சம் வீடுகளை கட்டி கொடுத்துருக்கு இந்த அரசாங்கம். அதுக்கு நீங்க எந்த ஏன் நீங்க வந்து தெலுங்கானாவில போடுறாங்க மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி இத்தனை சதவீதம் அரிசி கொடுக்குறாங்கன்னு சொன்னா இதுல மத்திய அரசாங்க நிதி இவ்வளவு இவ்வளவு ரூபாய் ஒதுக்குது, மாநில அரசாங்கம் இவ்வளவு ரூபாய் ஒதுக்குது அப்படின்னு தெலுங்கானாவில.
தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முதலமைச்சர் சார், நீங்க சொன்ன அந்த வார்த்தைக்கு நான் கேள்வியை வைக்கிறேன். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர், மத்திய அரசுடைய பணமும் மாநில அரசுடைய பணமும் சேர்ந்துதான் இந்த அனைவருக்குமான வீடு வழங்கும் திட்டம் இருக்கு அப்படிங்கிறத பிரதமரை வைத்து கொண்டே தானே சொன்னாரு மேடையில, நேரு ஸ்டேடியத்துல.
ஆமா, அதுல யார் அது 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 யாரு இல்லைன்னு சொன்னா நீங்க எங்க எங்கேயாவது ஒரு வீடு கட்டக்கூடிய இடத்துல வந்து நீங்க வந்து அந்த இதை பயன்படுத்துறீங்களா?
அப்புறம் அவங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க, அவங்க இருட்டடிப்பு செய்யறாங்கன்னு சொல்றீங்க.
நீ நீங்க மத்திய ஆமா மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி தெலுங்கானா ஆட்சியில ரேஷன் கடையில அரிசி கொடுக்குறாங்க. இந்த அரிசியில இத்தனை பர்சன்ட் இத்தனை ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி, இத்தனை ரூபாய் மாநில அரசாங்கத்தினுடைய நிதின்னு போட்டு கொடுக்குறாங்க. அது மாரி தமிழ்நாட்டுல வரக்கூடிய திட்டங்களுக்கு ஒண்ணுல அறுபது பர்சன்ட் மத்திய அரசாங்கம், நாற்பது பர்சன்ட் மாநில அரசாங்கம் சொன்னா நீங்க எங்களுடைய நிதி என்ன, உங்களுடைய நிதி என்னன்னு போடுங்க. எந்த திட்டத்திலேயாவது ரேஷன் கடையில பாருங்க, எங்களுடைய பிரதமருடைய படம் இருக்கா?
அது உங்களுடைய நிதியும் இல்ல, அவங்களுடைய நிதியும் இல்ல சார்.
எங்கேயாவது வச்சிருக்காங்களா?
ஒரு சின்ன திருத்தம், இது பாஜகவுடைய நிதியும் அல்ல, திமுகவுடைய நிதியும் அல்ல, மக்களுடைய வரி பணம், தமிழ்நாடு மற்றும் மத்திய அரசுடைய பணம்.
ஆஹ் யாருடைய நிதிமா அது? மத்திய அரசாங்கத்தினுடைய நிதிமா? நாங்க மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியா தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி, அப்ப அவங்க மாநில அரசாங்கத்தினுடைய நிதி.
ம்.
எங்கேயாவது ரேஷன் கடையில ஒரு இடத்துல பிரதமருடைய படம் வைக்கப்பட்டிருக்கா? அந்த அரிசி வழங்கக்கூடிய இடத்துல, உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடிய இடத்துல ஒரு உதாரண இல்லம்மா, நீ ஒரு விஷயம், சுமார் மூணு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் தமிழர்களுக்கு இலவச உணவு தானியம் கொடுத்திருக்கோம் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேல.
இப்ப ரேஷன் கடையில வந்து பிரதமர் படம் வைக்கலங்கிறதன் மூலமாக இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. தொடர்புல இருக்கீங்களா?
அறுபது லட்சம் கழிப்பறைகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்டி கொடுத்தாங்க.
தொடர்புல இருக்கீங்களா சார்?
அறுபது லட்சம் கழிப்பறைகள் தமிழ்நாட்டில் கட்டி கேட்கலாமா?
ஆ கேக்குது கேக்குது, சொல்லுங்க.
அறுபது லட்சம் தமிழ கழிவறைகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம கட்டி கொடுத்திருக்கிறோம். பன்னெண்டு ரூபா ஒரு கழிப்பறைக்கு, அதை இல்லாம பொது கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கோம், கல்லூரிகளுக்கு கட்டி கொடுத்திருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா முப்பது லட்சம் சுகாதார காப்பீடு திட்டத்தின் மூலமா முப்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டுல மட்டும் பயன்பெற்று இருக்காங்க.
சரி, நீங்க சொன்ன பொது கழிப்பறைக்கே வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்குள்ள நீங்க வைத்த இலக்கு உங்களுடைய டார்கெட்டு தான் அது. நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது சொன்னது ஓப்பன் டெஃபகேஷன், அதாவது திறந்த வெளி கழிப்பறைகளே இல்லாத தேசமாக ஒவ்வொரு மாநிலத்தையும் மாற்றுவோம்னு நீங்க சொன்னீங்க.
ம் ஆ
அது இன்றைக்கு ஆகி இருக்கிறதா?
சரி. மத்திய அரசாங்க ஆட்சிக்கு வந்து பன்னெண்டு கோடிக்கு மேற்பட்ட வீடுகளுக்கு இலவச கழிப்பறை கொடுத்திருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள்ள, ஏன் இத்தனை ஆண்டு காலமா, ஐம்பது ஆண்டு காலமா அந்த நாட்டுல காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருந்துச்சு, திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கூட்டணியில இருந்தாங்களே, எத்தனை கோடி வீட்டுக்கு டாய்லெட் கட்டி கொடுத்தாங்க? எல்லாம் மக்கள் பூரா ரோட்ல வயக்காட்டுலயும் வாய்க்காக்கரையிலையும் உட்கார்ந்தான். அதை மாத்துனது யாரு? இன்னைக்கு வீட்டுக்கு வீடு கழிப்பறை கட்டி கொடுக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்து இந்த மாதிரி சுகாதாரமான நிலையை உருவாக்குனது யாரு? நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம். ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு நீங்க பேசுறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க. மோடி அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஆயிரம் குறைந்த விலை மருந்தகங்கள் ஒரு நோயாளிகளை மனசுல வச்சு
இல்ல, அதாவது திமுக திமுக வந்து காணாமல் போகிவிடும், திமுக காணாமல் போயிரும், இந்த தேர்தலுக்கு பிறகு திமுக இருக்காது, தமிழ்நாட்டில் ஒரு திருப்பம் வரும்னு சொல்றாரு. அது எப்படி காணாம போகும்?
இல்ல இல்லம்மா, காணாம போயிடுன்னு சொன்னா நீங்க வேற மாதிரி எடுத்துக்க வேண்டிய தேவையில்லையே. இன்னைக்கு நீங்க பண்ணக்கூடிய வாரி வாரிசு அரசியலின் காரணமாக, நீங்க பண்ணக்கூடிய ஊழல் காரணமாக இந்த மக்கள் தமிழ்நாட்டில் உங்களை தூக்கி எறிவாங்க, நீங்க காணாம போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய பிரதமர் சொல்லியிருக்காரு. அவ்வளவுதானே. என்ன நடந்துகிட்டு இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல?
இல்ல, வாரிசு அரசியலை வந்து கடந்த முறை தேர்தலையும் வச்சிங்க.
கருணாநிதி, கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு முதல் கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இன்பநிதி வந்தாச்சு.
வாரிசு அரசியல் வந்து உங்க கட்சியிலையும் தான் இருக்கு.
இப்ப தமிழ்நாட்டுல இன்பநிதி போஸ்டர் போட ஆரம்பிச்சாச்சு. அடுத்த துணை முதலமைச்சர் இன்பநிதி தான். இதை எப்படி இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தா மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
சரி, உங்க கட்சியில உங்க கட்சியிலையும் வாரிசு அரசியல் இருக்கே.
ஊழல், பன்னெண்டு அமைச்சர்கள் மேல பன்னெண்டு பன்னெண்டு அமைச்சர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. மூன்று அமைச்சர்கள் தற்பொழுது குற்றவாளிகள் நிலையில், ரெண்டு அமைச்சர்கள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் பத்து அமைச்சர், ஒரு அமைச்சருக்கு தற்பொழுது கொடுக்கப்பட்ட விலக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கு. இன்னும் பல அமைச்சர்கள் குறைந்த காலத்துல சிறைக்கு போயிருக்கிறாங்க. செய்த குற்றத்திற்காக, செய்த தவறுக்காக தண்டனை பெற்று சிறைக்கு போயிருக்காங்க. பன்னெண்டு அமைச்சர்கள் சிறைக்கு போனாங்கன்னா என்ன ஆகும் திராவிட முன்னேற்ற கழகம்?
எதிர்கட்சிகள் மீது மட்டும்தான் வந்து குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
வாரிசு அரசியலை இந்த மாதிரி இல்ல, இதையெல்லாம் இதையெல்லாம் நினைச்சுதான் நம்முடைய
ஒண்ணு கூட்டணிக்கு வந்து ஊழல் குற்றச்சாட்டு இருந்தாலும் கூட்டணிக்கு வந்துட்டா அவங்களுக்கு, இப்ப அஜித் பவார் ஒரு உதாரணம், அதற்கு அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டை சொல்லிட்டு கூட்டணிக்கு வந்ததுக்கு அப்புறம் பினான்ஸ் மினிஸ்டர் கொடுத்தது.
ஆமா ஏற்கனவே நான் ஏற்கனவே ஏற்கனவே நாங்க தெளிவுபடுத்திருக்கிறோம். ஊழல் குற்றச்சாட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு மத்திய அரசாங்கம் எந்த வகையிலையும் துணையா இருக்காது. எங்க கிட்ட வந்தாலும் சரி, எங்க கூட கூட்டணியில வந்தாலும் சரி, கண்டிப்பாக சட்டப்படி விசாரணை நடக்கும்.
அப்ப அஜித் பவார் ஏன் மகாராஷ்டிரால கூட்டணியில இருக்காரு?
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி அவர்கள் தண்டனை பெறுவார்கள். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி எந்த விதத்திலும் இருக்கக்கூடிய திமுக மாதிரி இப்ப இப்ப போ இப்ப போ இப்ப போ
சார், ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறவங்க பெயரை கூட நாங்க சொல்ல மாட்டோம். ஆனா கூட்டணி கட்சியில பினான்ஸ் மினிஸ்டர் ஆக்கி வச்சிருக்கிறோமே,
இப்ப போதைப் பொருள் கடத்துறவன் எல்லாம் கூட வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்லாம தப்பு பண்றவங்களுக்கு கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசாங்கத்துல தண்டனை கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதுல எந்த விதமான காம்ப்ரமைஸுக்கும் இடம் இல்லை.
அதுக்குதான் சார் கேக்குறேன். நீங்க சொல்றீங்க இல்லையா, பாஜகவுல தவறு செய்யறவர்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, நாங்க சட்டத்தின்படி அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுப்போம்.
பொறுப்பு, ஆமா, பொறுப்பு பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லல, கூட்டணிக்கு வர முடியாது நாங்க சொல்லல, கட்சியில இணைய முடியாதுன்னு சொல்லல. குற்றவாளிகளா தண்டிக்கப்பட்டாங்கன்னு சொன்னா கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி நீதிமன்றத்தினுடைய விசாரணையிலேயோ அல்லது புலனாய்வுத்துறையினுடைய விசாரணையிலேயோ எந்த வகையிலும் முறையிடாது.
சரி, குற்றச்சாட்டை வைத்தவர் பிரதமர் சார். அஜித் பவார் மீது குற்றச்சாட்டை வைத்தவர் பிரதமர்
அம்மா, யாரு குற்றச்சாட்டு வச்சாலுமா குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டது என்று சொன்னால்தான் குற்றவாளி, இல்லைன்னு சொன்னா குற்றவாளி கிடையாது.
சார். பிரதமர் போய் வந்து அப்படி போற போக்குல குற்றச்சாட்டை சொல்லுவாரா சார்?
குற்றச்சாட்டுறது நான் வந்து போற போக்குல சொல்றாரு நான் சொல்லமா, குற்றச்சாட்டு இருங்க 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 குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
மேற்கு வங்கத்துல முகுல் ராய் மேல குற்றச்சாட்டை வச்சது யாரு?
குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டா கண்டிப்பா அதுல அரசாங்கம் எந்த வகையிலும் நிரூபிக்கப்படுவதற்கோ விசாரணைகளுக்கு அவர்களுக்கு உறுதுணையாகவோ மத்திய அரசாங்கம் என்னைக்கு இருக்காது. சரியா? நம்ம அதை வந்து ஃப்ரீயா விசாரிக்கலாம். அவங்களுக்கு எந்த விதமான இடையூறும் மத்திய அரசாங்கம் கொடுக்காது.
இவ்வளவு சாதனைகள் செய்திருக்கிறீர்கள், ஊழலற்ற ஆட்சியை வழங்குறீங்க. மற்ற கட்சிகள்லாம் ஊழல் செய்யறாங்க, ஊழலே செய்யாத கட்சியான ஒரு ஆட்சியில இருக்கும் பொழுது ஏன் வந்து தமிழ்நாட்டுல இன்னும் கூட்டணி முழுமையாகவில்லை?
ஆமா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய
உங்க கட்சிக்கு வந்து சேர்றவங்கன்னு சொன்னவங்க எல்லாம் ஏன் முந்தா நாள் சேரல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியான ஊழல் ஆட்சியை, வாரிசு அரசியலை அகற்றணும், அப்புறப்படுத்தணும். இன்னைக்கு எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய மாநிலத்தை கேக்குதாமா?
கேக்குது சார்.
இன்னைக்கு எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அண்ணன் அவர்கள் வந்து யாத்திரை போய் கிட்டத்தட்ட இருநூத்தி
கேக்குதாமாங்கிறத கொஞ்சம் பொறுமையா கூட சொல்லுங்க சார். நான் நீங்களும் தஞ்சாவூர்காரு, தஞ்சாவூர் பக்கம் நீங்க கேட்குற டோன்ல கேட்டா அதுக்கு வேற அர்த்தம், அதனாலதான் சொல்றேன்.
ஆ சரிம்மா, சாரிம்மா,
ம், மிரட்டுற மாதிரி அர்த்தம்.
சரி ரைட்மா ரைட்மா. இருநூத்தி முப்பத்தி நாலு இல்ல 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 கேக்குதா இல்லையாங்கிறது சவுண்டா கேட்டேன்.
ம், சொல்லுங்க. ம், சரி
நாங்க பிஜேபி உள்ள நாங்க மிரட்ட மாட்டோமா? மிரட்டுறதெல்லாம் திமுக காரங்க தான். நாங்க வந்து தேசபக்தியை மையமா வச்சு செயல்படக்கூடிய ஆட்கள் எங்களுக்கு மிரட்டுறதெல்லாம் தெரியாது.
சரி சார், சரி சார்.
மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு தமிழ்நாட்டுக்கு?
அதான் நான் ஏன் உங்களுக்கு அந்த அம்மாவுக்கு அந்த டோனை சொன்னேன்னா, நானும் தஞ்சாவூருங்கிறதுனால எனக்கு தெரியும் அந்த அம்மாங்கிற டோன் எந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியுங்கிறதுனால தான் சொல்றேன்.
ஏ
நீங்க வந்து அதுக்கு பொறுமையாவே சொல்லலாம்.
தஞ்சாவூர்னால நீங்க
அதுக்கு ம் பேரை சொல்லி கூட சொல்லுங்க நீங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது.
தஞ்சாவூர்னால இவ்வளவு தஞ்சாவூர் தஞ்சாவூர்னால இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்க போல இருக்கு.
ம் சொல்லுங்க.
மத்திய அரசாங்கத்தினுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமா நிறைய இளைஞர்களுக்கு அறுபதாயிரம் பேருக்கு இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம் தமிழ்நாட்டுல. இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே போக முடியுமா? நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் பண்ணியிருக்கோம், எவ்வளவு பேருக்கு வீடு கொடுத்துருக்கோம், எவ்வளவு பேருக்கு டாய்லெட் கொடுத்துருக்கோம், எவ்வளவு பேருக்கு கேஸ் இணைப்பு கொடுத்துருக்கோம், எவ்வளவு பேருக்கு முத்ரா கடன் மூலமா கொடுத்துருக்கிறோம், கடன் கொடுத்துருக்கிறோம்.
அதுதான் சார் கேட்கிறேன். நீங்க இந்த திட்டமெல்லாம் சொல்றீங்க, ஆனா ஏன் கூட்டணி அமையல?
இப்படி
கூட்டணிக்கு ஏன் முக்கியமான கட்சிகள் இன்னும் வரல? கதவுகள் திறந்தே இருக்கிறது என்று உள்துறை அமைச்சர் சொன்ன பிறகும் ஏன் வரல?
ஆமா, கூட்டணி எங்களுக்கு எங்களுக்கு வந்து பாரதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தை விட, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட, அனைத்து அரசியல் கட்சிகளை விட ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி போய் கொண்டிருக்கிறது. முடிந்தா யார் வேணாலும் தனியா நின்று பார்க்கட்டும். பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த கூட்டணியும் இல்லாம திராவிட திராவிட முன்னேற்ற
நீங்க மற்ற கட்சியில இருந்து உள்ள எம்எல்ஏக்கள் வருவாங்கன்னு சொல்றீங்க, இல்லைன்னா எம்எல்ஏக்கள் வர்றாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க திமுகவை விமர்சிக்கிறீர்கள், அதிமுகவை விமர்சிக்காம அதிமுக தலைவர்களை தமிழ்நாட்டு ஐக்கான்னு சொல்றீங்க. அப்ப அதிமுக வாக்கு திமு இப்ப இருக்கிற அதிமுக தலைமை வேணாம், எங்க கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா அதிமுக ஓட்டு எங்களுக்கு வேணுங்கிறதுக்காக பேசுறீங்களோ?
ஆமா, எங்களுக்கு சித்தாந்த ரீதியான எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சித்தாந்த ரீதியான எதிரி கிடையாது. அதனால சித்தாந்த ரீதியாக இந்த வாரிசு அரசியலை தமிழ்நாட்டுல செயல்படுத்தக்கூடிய மிகப்பெரிய லட்சக்கணக்கான கோடி மக்கள் பணத்தை கொள்ளையடித்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியை முதல்ல அகற்றணும். அடுத்தது அடுத்தது முதல்ல இந்த ஆட்சியை அகற்றணுங்கிறது பாரதிய ஜனதா கட்சியுடைய குறிக்கோள்.
சரி, ஓபிஎஸ் உங்களுடைய அணிக்கு வர்றாரா சார்? பாஜக கூட்டணிக்கு வருவாரா?
ஆமா, அது அது அதுல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இது தேசிய தலைமை முடிவு பண்ண வேண்டிய விஷயமா நானே இங்க இருக்கக்கூடியவங்க யாருமே சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் தேசிய தலைமை யார் யாரெல்லாம் கூட்டணிக்குள்ள வரணும், யார் யாரை கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க முடிவு பண்ணுவாங்க. கண்டிப்பா நல்ல முடிவா இருக்கும்.
சரி, இப்போதைக்கு நான் அப்படி புரிஞ்சுக்கிறேன்.
நீங்க எல்லாம் நினைக்காத அளவுக்கு.
அதாவது வந்து கூட்டணிக்கு வர்றவங்க வாரிசு அரசியல் பண்ணலாம், அது பிரச்சனை கிடையாது. பாஜகவுக்கு கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்கன்னா வாரிசு அரசியல் பண்ணலாம்.
ஆமா
திமுக எதிர்கட்சியா இருந்தா மட்டும்தான் வாரிசு அரசியல் பண்ணக்கூடாது.
ஆமா வா ஆமா வாரிசு வா வாரிசு அரசியல்னா எது வாரிசு அரசியல்? இப்ப நாங்க சொல்றது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல கலைஞர் இருந்தார். கலைஞருக்கு பிறகு முதலமைச்சரா ஸ்டாலின் வந்தாருன்னு சொன்னா அதை நம்ம ஏத்துக்கலாம். ஏன்னா பல ஆண்டு காலம் அந்த கட்சிக்காக உழைச்சிருக்கிறாரு பல்வேறு பொறுப்புகள்ல இருந்து, அதற்கான தகுதி அவருக்கு இருந்திருக்கு. ஆனா அதுக்கு பிறகு ஒரு சினிமாவில நடிச்சுக்கிட்டு ஒரு நடிகரா இருந்த ஒருத்தரை கொண்டாந்து உடனடியா விளையாட்டுத்துறை அமைச்சராக்கி அவருக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதலமைச்சருக்கு அடுத்த முக்கியத்துவம் யாருக்கு இருக்குன்னு சொன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு.
அவரையும் மக்கள் தேர்ந்தெடுத்து தானே, அவரும் எலெக்ஷன்ல நின்று தானே வந்தாரு.
அடுத்ததா பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்து இல்ல அடு இல்ல எலெக்ஷன் என்ன அப்படின்னு சொன்னா ஐம்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்துல உழைக்கக்கூடியவங்க எல்லாம் இருக்காங்க. இந்த கட்சிக்காக சிறைக்கு போய் ஜெயில இருந்து அடி வாங்கின பல பேர் இருக்காங்க.
மற்ற மாநிலங்கள்ல இதே கேள்வி வரலாம் சார்.
அவங்களுக்கு எல்லாம் திறமை இல்லையா?
மத்திய அரசுலையும் அமைச்சர், மாநில அரசுலையும் அமைச்சர்களாக ஒரே குடும்பத்துல இருக்கிறவங்க, உத்தரப்பிரதேசத்திலையும் டெல்லியில மத்திய அமைச்சர்லையும் இருக்கிறவங்க எல்லாம் உங்க கட்சியில இருக்கிறாங்க.
அவங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லையா? இல்ல அவங்களுக்கு எல்லாம் ஆமா நான் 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 இல்ல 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 நான் சொன்ன மாதிரி வந்து உழைச்சி கட்சிக்காக பல ஆண்டு காலம் வேலை பார்த்து இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் கட்சியில வேலை பார்த்து இந்த இயக்கத்துக்காக வேலை பார்த்து அப்படி ஒருத்தருடைய பொண்ணோ பையனோ மேல வர்றாங்கன்னு சொன்னா அது தப்பு கிடையாது.
ஓகே, பேசலாம் சார், பேசலாம்
வந்து ஆறு மாத காலத்துல வந்து அவருக்கு துணை முதலமைச்சர், முதலமைச்சருக்கு அடுத்த லெவல் அவரு, அடுத்த முதலமைச்சர் அவரு, அதுக்கப்புறம் அவர் பையன், இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொன்னா இந்த இந்த ஆட்சியை அகற்றணும்.
சார். இத நீங்க ஒவ்வொரு தேர்தல்லையும் சொல்றீங்க, ஒவ்வொரு தேர்தல்லையும் நீங்க இந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, ஒவ்வொரு தேர்தல்லையும் மக்கள் அவர்களை தேர்ந்தெடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அப்ப அந்த வாரிசு அரசியலுங்கிற நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு மக்கள் மீது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது கடந்த காலத்துல மக்கள் வந்து அம்மா அந்த காலத்துல மக்கள் வந்துமா அதை வந்து தெரியாம பண்ணிட்டாங்க. இந்த தேர்தல்ல கண்டிப்பா பண்ண மாட்டாங்க.
நீங்க இல்ல, மக்களை நீங்க குறைச்சு மதிப்பிடாதீங்க, தெரியாம பண்ணிட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியாத?
பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி இருபது மக்களை இல்லம்மா, மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி ஏதோ திருந்திரும், ஊழல் பண்ணாது, வாரிசு அரசியல் பண்ணாது, மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சு தவறுதலா ஓட்டு போட்டாங்க. இப்ப மீண்டும் நீங்க ரெண்டரை ஆண்டு காலம் செயல்படக்கூடிய செயல்பாடுகளை பார்த்து இனிமேலுக்கு
அதை தான் சார் நான் சொல்றேன். நீங்க மக்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க திரும்ப திரும்ப. மக்கள் மிகவும் தெளிவானவர்கள்.
இனிமலுக்கு இனிமலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்கம்மா. பாரதிய ஜனதா கட்சிக்கு இருபது பெர்சென்டா, முப்பது பெர்சென்டா, நாற்பது பெர்சென்டா வாக்கு சதவீதம் என்னங்கிறது தான் இன்னைக்கு வந்து அனைத்து பத்திரிகைகளையும் விவாதமா இருந்துட்டு இருக்கு.
இது வரைக்கும் வந்த இது வரைக்கும் வந்த எந்த கருத்து கணிப்புலையும் சொல்லலையே சார், இவ்வளவு பர்சன்டேஜ் சொல்லவே இல்லையே.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு பாருங்க, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு பாருங்கம்மா, ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு பாருங்கம்மா, பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்கு சதவீதம் என்ன, பாரதிய ஜனதா கட்சி எப்படி வெற்றி பெற போகுது அப்படிங்கிறத பாருங்க.
பேசலாம் சார்.
மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கெல்லாம். தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை பார்த்து இந்த ரெண்டு மூன்று மாத காலத்துல அதிர்ச்சி அடைய போகுது.
அதி அப்ப வந்து தேர்தல் களத்துல வந்து நீங்க அதிமுகவை திட்ட கூட மாட்டீங்க, அதிமுகவை எதிர்க்க மாட்டீங்க, அதிமுக மீதான விமர்சனத்தை வைக்க மாட்டீங்க. திமுக மட்டும்தான் உங்களுடைய எதிரி.
ஆமா, யார் யார எந்தெந்த யார் யார் யார எந்தெந்த காலகட்டத்துல எந்த நேரத்துல விமர்சிக்கணுமோ பாரதிய ஜனதா கட்சி விமர்சிக்கும்.
Okay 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 ஓகே.
அதுக்கான காலம் வரும்போது கண்டிப்பா விமர்சிக்கும்.